ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கௌளவ கரணத்தை இயக்கி வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னங்க கௌளவ கரணம், அந்த கரணம், என்ன கரணம், கரணம் கரணம்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறீங்களே, கரணத்துக்கு எங்களுக்கு என்னங்க கிடக்கு அப்படின்னு சொல்லி சில பேருக்கு சந்தேகம் வரலாம். ஏன்னா ராசியும் நட்சத்திரத்தையும் பார்த்து பார்த்து இந்த கரணத்தை வந்து யாரும் யோசிக்கிறது இல்லை. இதற்கு முன்னால் ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் கரணத்தை பற்றிலாம் யாரும் நமக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் இப்போ உள்ள காலங்களில் வந்து இந்த கரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கண்டிப்பாக தலை தூக்கி நிற்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஜாதகம் செயல்படும். அன்னைக்கு செயல்பட்ட மாதிரி இன்றைக்கி செயல்படுங்கிற அவசியம் இல்லையே. அன்னைக்கு செல்போன் கிடையாது, செல்போன் வந்திருக்குல்ல, அதுக்கு ஒரு கிரகம் வேலை செய்யதில்லை. அதாவது காலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் மாறுற மாதிரி இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கருணாதன் வந்து சிறப்பாக செயல்படுகிறார். சரி, இந்த கருணாதன் சிறப்பாக செயல்படுறாருன்னா நம்ம வந்து இந்த கருணாதன் எப்படி இயக்கலாம், கரணத்தை வந்து ஏன் இயக்கணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. கரணம் அப்படிங்கிறது வந்து கரணம் தப்புனா மரணம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து 9 கிரகமும் கைவிட்டு போச்சு, கெட்டு போச்சு, கும்பிட்ற தெய்வமும் கைவிட்டு போச்சு, எல்லாரும் கைவிட்டாச்சு அப்படின்னாச்சுனாலும் கர்ணனுக்கு கவச குண்டலம் போல இருக்கிறது தான் இந்த கர்ணநாதன். அதாவது உங்களுடைய மெய்காப்பாளன். அந்த மெய்காப்பாளன் வந்து நம்ம கூட இருக்கிறவரை நமக்கு என்ன குறை வந்துட போது வராது. அதே கரணத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்தினால், தவறாக அப்படின்னாச்சுன்னா தவறாக அந்த கரணநாதனை வந்து உங்களுக்கு வந்து கெட்டு போயிருந்தால் நம்ம வந்து அவரை வணங்கும் பொழுது வந்து நமக்கு வந்து பெரிய பலன் கிடைப்பதில்லை. அதனால தான் கரணம் தப்புனா மரணம் என்று சொல்லி வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த கருணாதனை வந்து இயக்குவதற்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரி, இந்த கௌரவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றி, கிரகம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். அப்போது உங்கள் வாழ்க்கையை நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள், பன்றி போல தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதாவது பன்றி வந்து சேத்துல அதுலேயும் புரண்டு நாரி போய் இருக்கும். அக்கா நம்ம வாழ்க்கை, நம்ம உடம்பு, நம்ம வாழ்க்கை நார்மலாக கேட்காதுங்க. வாழ்க்கையை வந்து கஷ்டத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது கஷ்டங்கிற நாத்தத்தில் நம்ம வந்து உருண்டு புரண்டுட்டு இருப்போம். இதுதான் உங்கள் வாழ்க்கை தத்துவமாக இருக்கும். அடுத்து வந்து கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து உழைப்பு மேலே ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும். உழைப்பை வந்து நீங்கள் அதிகமாக தேடி ஓடுவீங்க. பட் ஆனால் அந்த சனி பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்காது. அப்போது பன்றி விலங்கு எப்படி இருக்கோ அதன் போல தான் உங்கள் தன்மை, உங்கள் செயல்பாடு எல்லாமே இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு யோகமாக இருந்தால் அதை அப்படியே மாற்றி செஞ்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து யோகாதிபதியாக இருந்து உங்களுக்கு வந்து கௌரவ கரணமாக இருந்து நீங்கள் அதை இயக்குனீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் நீங்கள் தான் நம்பர் 1 சக்ஸஸ். அதே சமயத்தில் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து சனி பகவான் யோகமாக இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கடகராசி கடக லக்கணம், இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான் வந்து ஆதிபத்திய ரீதியாக வந்து எந்த வேலையிலும் நல்லது செய்ய மாட்டார். அப்போ இவங்களுக்கு வந்து கரணநாதனாக வந்து பன்றி இந்த கௌளவ கரணம் வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கரணநாதனை இயக்கக்கூடாது. இயக்குனீங்க அப்படின்னா ஆதிபத்திய ரீதியில் வந்து தொந்தரவு கொடுக்கும். வேலைகளை ஒன்று ஒன்று இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியில் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இயக்காமல் உங்களுக்கு லாபாதிபதி யோகாதிபதி சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இயக்கி அப்படியே நீங்கள் வாழ்க்கையில் ஜம்ப் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி, இந்த கௌளவ கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பன்றி விலங்கா வருவதால் நீங்கள் வந்து அடிக்கடி பன்றி மேய்க்கும் இடங்கள், பன்றி மேய்க்கிற அன்பர்கள் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு வர்ற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கிக்கிங்க. நம்மளுக்கு அங்கே எங்கெங்கே என்னங்க வேலைன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல. நீங்கள் வந்து அந்த பன்றிகளுக்கு வந்து தவிடு வாங்கி கொடுக்குறது, அந்த பன்றி என்னென்ன சாப்பிடுமோ அதை கொடுக்குறது. உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறீங்க, விசேஷம் வைக்கிற நேரங்களில் வந்து அங்கே வந்து சாப்பாடு இலைகளில் சாப்பாடு மிச்சமாகுது, அந்த சாப்பாடை கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த பன்றிகளுக்கு கொடுப்பது, பன்றிக்கு தவிடு வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. அப்போது சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பன்றி கறி திங்கிற அன்பராக இருப்பாங்க. அவங்க வந்து பன்றி கறி சாப்பிடக்கூடாது, நாங்கள்லாம் சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிங்க சில பேர். நான் வந்து சில பேர் தான் சொல்ல, எல்லாரையும் சொல்லலை. அப்போது பன்றிக்கறியை வந்து நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது, பன்றியை துன்புறுத்தக்கூடாது. அப்போ நீங்களே வந்து அடிக்கடி வந்து அந்த பன்றி சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்கள்கிட்ட வர்ற மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்த முடியும்? பன்றியை போய் நம்ம வீட்டில் வளர்க்க முடியும்? முடியாதுல்ல. பன்றி அவதாரங்களை எடுத்த பெருமாளையும் வணங்கலாம். அதாவது வராக பெருமாள், வராக மூர்த்தின்னு சொல்கிறோம்ல, அந்த பெருமாளையும் வணங்கி வரலாம், வராகி அம்மனையும் வணங்கலாம். அப்போ தினமும் நீங்கள் வந்து வீட்டில் வந்து வராகி மந்திரம் கேட்பதும், வராக மூர்த்தி மந்திரங்கள் கேட்பதும், அந்த ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட வச்சு அந்த வராகமூர்த்தி வராகி அம்மன் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ வீட்டில் வச்சு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வருவது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வந்து இந்த கௌரவ கரணத்தில் பிறந்த அன்பர்களை கணக்கு பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக கிராமங்களில் இருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் செக் பண்ணி பார்த்தா தெரியும், அவங்க வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக பன்றி நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணுவோம்னாச்சுன்னா, அது வந்து குப்பை அந்த சேரில் கிடந்து உருண்டு புரண்டு வந்து வந்தால் நம்ம என்ன பண்ண, கல் எடுத்து ஓங்கி ஒரு அடி ஓடுறா அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் அதை துன்புறுத்தக்கூடாது. அப்படி வருது அப்படின்னாச்சுன்னா அந்த கருணாதன் உங்கள் வீட்டை தேடி வர்றாருன்னு அர்த்தம். உங்களுக்கு யோகமாக இருக்கிறார். உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைங்க. அட புதுசாக தான் சாப்பாடு போட்டு வைக்கணுங்கிறது இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்டு வச்ச மிச்ச சாப்பாடு தான் அதையாவது கொடுங்க. அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகும்னா உங்கள் லைஃப் வந்து வாழ்க்கையில் வந்து வேகமாக வளரும், வேகமாக வளரும். நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். இந்த யோகி பாபு சொல்கிறோம்ல, அந்த நம்ம திரைப்பட நடிகர், காமெடி நடிகர், அவருக்கு வந்து கௌரவ கரணம் தான், கௌரவ கரணம் இதுதான் வந்து அவருக்கு வந்து கரணநாதனாக வர்றாரு. அவர் படத்தில் வந்து பன்னி மூஞ்சி மாயான்னு சொல்லி ஒரு படத்தில் பேசுவாங்கல்ல, அதுக்கப்புறம் தான் அவர் ஹிட் ஆனது. அந்த அந்த விஷயத்தை வந்து டச் பண்ண உடனே கண்டிப்பாக அவர் வந்து வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகிருப்பார். அதே சமயத்தில் வந்து வராகி அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டுனதாக சொல்கிறாங்க. வராகி அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டினதுக்கப்புறம் தான் அவர் வாழ்க்கை வந்து நம்பர் 1 டாப்பில் சினிமாவில் இன்னைக்கு காமெடி நம்பர் 1 இருக்கிறாருல. இப்போல்லாம் வந்து சில விஷயத்தை வந்து நீங்கள் தொட்டு விட்டா போதும், அதையே பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படி இல்லை. அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் தொட்டுட்டு அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அப்போ இதுக்காக நான் உங்களை வந்து வீட்டில் வந்து வராகி அம்மன் கோயில் கட்டுங்க நான் சொல்ல வரல. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோவை வச்சு விளக்கு போடலாம், சரிங்களா? அல்லது செல்ஃபோன் ப்ரொஃபைல் வச்சு பார்க்கலாம். வராகி மந்திரங்கள் தினமும் காலையில் சாயங்காலம் கேட்கலாம். அடிக்கடி வந்து அடிக்கடி வந்து பன்றிகளுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. பன்றி மேய்க்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க. பன்றிக்கு போய் நீங்கள் செய்ய மாட்டீங்க. பன்றி மேய்க்கிற இடங்களுக்கு போயிட்டு வாங்க. அந்த பன்றி பண்ணைகளை நிறைய வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்களா, அந்த இடத்துல போய் நின்று அந்த பன்றியை வந்து அப்படியே நீங்கள் வேடிக்கை பார்க்குறது, அதனுடைய அந்த சுமல் வந்து நீங்கள் சுவாசிக்கும் போது என்ன ஆகுன்னா கருணாதனை வந்து இயங்க ஆரம்பிச்சுவார். அவர் இயங்க ஆரம்பிச்சாச்சுனாலே வாழ்க்கையில் ஜெயிக்க போறேன்னு அர்த்தம். இந்த கௌளவ கரணத்தில் பிறந்த அன்பர்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக பன்றி மேய்க்கிற அன்பர்கள் கண்டிப்பாக குடியிருப்பார்கள். அல்லது நீங்கள் அது பக்கத்தில் போய் குடியிருக்க சூழ்நிலை உருவாகும். அது நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது நல்லது. அதை நீங்கள் அப்படியே செயல்படுத்த வேண்டும். பன்றிகளுக்கு உண்டான உணவுகளை வந்து அப்பப்போ போட்டுட்டு வந்துக்கிட்டே இருங்க, கொடுத்துட்டு வாருங்க. இது வந்து நல்லது. உங்கள் வாழ்க்கையை வந்து மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு உண்டான அஸ்திபாரம் தான் அது. சரிங்களா? சரி, அடுத்து வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து அந்த சனி பகவான் கிரகமாக வர்றாருல, அந்த சனி பகவான் உங்கள் ராசி லக்கணத்துக்கு யோகமாக இருந்தால் அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்க. ஒருவேளை அவர் வந்து பாதக ஸ்தானத்திலேயோ, ஒருவேளை சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 6க்கும் 8க்கும் அதிபதியாக வர்றாரோ, அதாவது கடகராசி கடகலக்கணம் சிம்மராசி சிம்மத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அவர் பிரச்சனைக்குரிய கிரகமாக வருவார். அவர் வந்து உங்களுக்கு வந்து கரணாதனாக வந்தால் நீங்கள் இயக்கக்கூடாது. ராகுவோடையோ செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார் சனி பகவான், கண்டிப்பாக நீங்கள் டச் கூட பண்ணக்கூடாது. பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும். அப்போ சனி ராகுவோட சேர்ந்திருந்தால், சனி பகவான் ராகுவோட செவ்வாயோட சேர்ந்திருந்தாலும் சரி, சூரியனோட சேர்ந்திருந்தாலும் அதை இயக்கக்கூடாது. இயக்கின பிரச்சனை வரும். ஏன்னா சூரியன் சனி பகை. அப்போ இவர் குருவோட வீட்லேயோ குருவோடையோ சுக்கிரனோடையோ சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த கௌளவ என்று சொல்லக்கூடிய அந்த பன்றி விலங்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அதுக்கு உண்டான கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானையும் நீங்கள் இயக்கும் பொழுது வாழ்க்கையில் வந்து நீங்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வயதான தாய்மார்கள் இருக்கிறாங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அதுதான் சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் ட்ரைனேஜ் சுத்தம் பண்ணுறதுக்காக வர்றாங்க, அவங்களுக்கு அரசு ஊழியர்கள் வர்றாங்களா ட்ரைனேஜ் சுத்தம் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி கொடுக்குறது, சாப்பாடு கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, காப்பி கொடுக்குறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. உங்கள்கிட்ட வந்து பழைய நல்ல துணி இருக்குது, நீங்கள் போடுறதில்ல, அந்த அன்பர்கள் வந்து கிழிஞ்ச துணி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு அது போன துணிகளை நீங்கள் தானம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் யோகமாக செயல்படுவார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி அப்படிங்கிறது என்னன்னா தொழில். அப்போ சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழிலில் வந்து நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் துறை உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பழைய இரும்பு வாங்குறது, பேப்பர் பொறுக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா இந்த பிளாஸ்டிக் வியாபாரம் பண்ணுறது, குடை வியாபாரம் பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி சம்பந்தப்பட்ட விஷயமா. அப்போ எப்போவுமே வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா தினமும் வந்து காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வச்சுக்கிட்டே இருக்கணும். காகத்துக்கு நீங்கள் சாப்பாடு வைக்க வைக்க என்ன ஆகும்னா இந்த சனி பகவானின் வந்து இந்த கருணாதன் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து இந்த கருணாதன் வந்து யோகத்தை மட்டுமே கொடுப்பார். எப்போவுமே சனிக்கு வந்து காகத்துக்கு எள் சாப்பாடு, காகத்துக்கு சாப்பாடு இதெல்லாம் வைக்கிற சிறப்பு. அதில் நீங்கள் பர்டிகுலராக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்ல மாற்றம் இருக்கும். ரிங்டோன்லேயே காக்கா சம்மந்தப்பட்ட சவுண்டு, காக்கான்னு கேட்குற மாதிரி சவுண்டு வைக்கிறது, மெசேஜ் ரிங்டோன் மெசேஜ் டோன் வைக்கிறது, பன்றி சம்மந்தப்பட்ட இது வந்து நீங்கள் ப்ரோஃபைலில் வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எதுவுமே எங்களால் செய்ய முடியாதப்பா நீ சொல்கிற மாதிரி, அதெல்லாம் நாங்கள் எப்படி செஞ்சுட்டு போகிறது, இதெல்லாம் வந்து இதெல்லாம் செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிற நண்பர்கள் வந்து கையில் வந்து காப்பு இரும்பில் அணிஞ்சு போடலாம். இரும்பு காப்பு போடுறாங்களா, கையில் இரும்பு காப்பு போடுற மாதிரி. பெண்களாக இருந்தால் காலில் மெட்டி போடுறீங்களா, மெட்டி போடும்போது மெட்டியோடு சேர்த்து ஒரு இரும்பு வளையம் போடுறது. ஆண்களாக இருந்தால் கையில் வந்து ரிங் போடுறீங்களா, அதுக்கு போல் ஒரு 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 இரும்பு ரிங்கு போடுறது. இதெல்லாம் போடுங்க என்னாச்சுன்னா அந்த சனிங்கிற இரும்பை நீங்கள் கையில் வச்சுக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். சனிங்கிற இரும்பை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும் எப்போவுமே. நீங்கள் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டில் ஒரு பெரிய ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இரும்பு கையில் மற்ற விஷயம் சொன்னால் செய்ய முடியாது. இரும்பு ரிங் கையில் போட்டுக்கலாம்ல. யோகமான விஷயத்தை கையில் வச்சுக்கோங்க, யோகம் வந்து கொண்டே இருக்கும். சனி சம்பந்தப்பட்ட அன்பர்கள் யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, சனி சம்பந்தப்பட்ட அன்பர்கள் எப்படி தேடுறது யோசனை வரும்ல. கட்டையாக கருப்பாக இருக்கிற அன்பர்கள் அனைவருமே வந்து சனியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அழுக்கு துணி உடுத்து பார்க்க அருவருப்பாக இருக்கிறவங்க சனி சம்பந்தப்பட்டவங்க. அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் உதவி செய்யணும். அதெல்லாம் செய்ய செய்ய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். முதல்ல சிம்பிளாக சொல்லிடுறேன், நைட்டு பழைய கஞ்சி நைட்டு வந்து சாப்பாட்டில் மிச்சம் வருதா தண்ணி ஊற்றி போடுங்க. காலையிலே தூங்கி எழுந்த உடனே பல்லு விளக்குங்க, விளக்காமல் போங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. பல்லு விளக்காமல் சாப்பிட்றதே சிறப்பு. ஏன்னா சனினா ஊத்த பல்லு, சனி என்றால் ஊத்த பல்லு. பல்லு விளக்குறது வேற, பல்லு விளக்காமல் இருந்தால் சனி ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து ஒரு சொம்பு நிறைய நீராகாரம், பழைய சாப்பாடுல தண்ணி வருது, அந்த நீராகாரத்தை எடுத்து தினமும் காலையில் நீங்கள் குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாலே சனி பகவான் ஆதிக்கம் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக செயல்படும். அப்புறம் பழைய கஞ்சி, பழைய சாப்பாடை வந்து காலை சுடு சோறு சாப்பிட்றதுக்கு பதிலாக காலையில் ஆரம்பத்தில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்கி நீராகாரத்தை பல்லு விளக்காமல் குடிக்கலாம். பழைய கஞ்சி சாப்பிட்றதுக்கு மேலே பல்லு விளக்கிறது, பழைய கஞ்சி ஊறுகாய் வச்சு இந்த பழைய புளிச்சு போன குழம்பு இருந்தால் அப்படி ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் வந்து சனி பகவான் வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களுக்கு கர்ணநாதன் இயங்கிக் கொண்டே இருப்பார். கருணாநாதன் இயங்க இயங்க தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, ஒரு பழமே சாப்பிட போகிறோம், என்ன பண்ணுறது? ஃப்ரெஷ்ஷான ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்றது பழம் தோல் கருப்பாக இருக்கும்ல, அந்த பழத்தை போய் சாப்பிடுங்க. தோல் அடிபட்டு இருக்கும் பாருங்க, அந்த பழத்தை சாப்பிடுங்க. ஏசா வெட்டி தூரக்கூடாது சாப்பிடுங்க. அதுதான் சனி பகவான். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற உணவை விட்டுட்டு வேஸ்ட்டாக தூர போடுற மாதிரி இருக்கிற பொருள்களை வேஸ்ட் படுத்தாமல் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா கர்ணநாதன் உங்களுக்கு வந்து சாதகமாக இயங்கிக் கொண்டே இருப்பார். சரி, உங்கள் வீட்டில் வந்து ஒரு விசேஷம் வச்சுட்டோம், நம்ம வந்து இதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டால், முதல்ல வயசான தாய்மார்கள், வயசான ஆட்கள் ஒரு ஆளை கூப்பிட்டு அவங்க காலை வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுவும் சனி பகவான் தான். அப்புறம் வந்து உங்கள் அம்மா அப்பா இருக்கிறாங்க, உங்கள் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, உங்கள் குருமார்கள் இருக்கிறாங்க, அடிக்கடி அவங்க காலை வந்து பாத பூஜை பண்ணுங்க, காலை தொட்டு வணங்குங்க. காலை வந்து அம்மா அப்பா இருக்கிறாங்க காலை பிடிச்சி விடுங்க. தாத்தா பாட்டி இருக்கிறாங்க காலை பிடிச்சி விடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யோகம். சனி பகவான்னா கால். அப்போது செருப்பு வந்து அடிக்கடி அறுந்து போகாமல் பார்த்துக்குங்க. செருப்பு வந்து அறுந்து போகாமல் புது புது செருப்பாக எடுத்து போட்டு பாருங்க.
புது புது செருப்பாக போட்டு பாருங்கள். செருப்பு வந்து நாய் கடிச்சாலோ செருப்பு அறந்திருந்தாலோ அதை ஓரமாக போட்டுட்டு புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா கர்ணநாதன் உங்களுக்கு சாதகமாக இயங்குவார். இந்த கர்ணநாதன் கெட்டு போகாமல் இருக்கும் அன்பர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது. கர்ணநாதனை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம். வேறு விஷயத்தை நீங்கள் உங்கள் ஜாதக சாதகமாக இயக்கிக்கிங்க. சரிங்களா? சரி, இதுக்கு மேலே பேசினா வீடியோ பெருசாக போயிடும். அப்புறம் வந்து இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கிறேன். நண்பர்கள் வந்து சேனலில் நேம் வந்து ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம் பிளேலிஸ்ட்டில் டைப் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வித சகல விஷயமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து வித பரிகாரம் எளிமையான முறையில் போட்டிருக்கிறேன். நண்பர்கள் போய் பாருங்கள். உங்கள் முடிஞ்சால் உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.